வணக்கம். உங்களுக்கு சூரியன் திசை நடக்குதுன்னா இந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்தே ஆகும். சூரிய திசைங்கிறது 6 வருடங்கள் நடக்கக்கூடிய திசை. சூரிய திசை நடக்கும்போது செய்ய வேண்டிய வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களா வருவாங்க. கவனிச்சு பாருங்க, கரெக்டாக இருக்கும். உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பெரிய அளவிலான நல்லது கெட்டது எதுவா இருந்ததுனாலும் சூரியன் ஹோரையில தான் நடக்கும். சூரியன் உங்க ஜாதகத்துல பலம் பெற்று இருந்தாங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் பலப்படும், சிறப்பாக இருக்கும். சூரிய திசை நடக்கும்போது உங்களுக்கு அரசாங்க வேலை என்பது உறுதியாக கிடைக்கும். அரசியல்ல உயர் பதவி என்பது உறுதியாக இருக்கும். நண்பர்களே, இந்த இடத்துல கொஞ்சம் பின்வாங்கக்கூடிய அமைப்பு என்னன்னா, இந்த சூரிய திசை நடக்கும்போது என்ன பண்ணணும்னா, ஒரு முறையாவது ஏதாவது ஒரு பிரச்சனையில போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, இந்த வக்கீல் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில சந்திச்சே ஆக வேண்டும். இதை தடுக்கணும்னா சூரியன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு இப்படி சூரிய திசை நடந்துட்டு இருக்கும்போது விவசாயம், மருத்துவம், கமிஷன் வழி தொழில்கள் மூலியமா உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். அடுத்தது உங்க உடல்ல பித்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுத்தும். உடல்ல உஷ்ணங்கள் அதிகரிக்கும். அடுத்தது ஆத்ம பலம், ஆன்மீக பலம், இது சம்பந்தமான ஆராய்ச்சியில உங்க மனம் ஈடுபடும். அடுத்தது அதாவது இந்த 6 வருடங்கள்ல ஒரு முறையாவது ஆடுதுறை சூரியனார் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த மாதிரி அமையும். நீங்க அனைத்து வளமும் பெற்று சிறப்பாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள்.